இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான எல்கே அத்வானி உள்ளிட்ட 5 பேருக்கு கடந்த மாதம் பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டது. விருது வழங்கும் நிகழ்ச்சி டெல்லி ராஷ்டிரபதி பவனில் இன்று நடந்தது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கினார். மறைந்த முன்னாள் பிரதமர் PV நரசிம்மராவுக்கான விருதை மகன் பிரபாகர் ராவ் பெற்றுக் கொண்டார். மறைந்த முன்னாள் பிரதமர் சரண் சிங்குக்கான பாரத ரத்னாவை பேரன் ஜெயந்த் சிங் பெற்றார். மறைந்த பீகார் முன்னாள் முதல்வர் கர்பூரி தாக்கூருக்கான விருதை மகன் ராம்நாத் தாக்கூர் பெற்றுக் கொண்டார். மறைந்த வேளாண் விஞ்ஞானி MS சுவாமிநாதனுக்கு அறிவிக்கப்பட்ட பாரத ரத்னா விருதை மகள் நித்யா ராவ் பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட பாஜக மூத்த தலைவர் அத்வானி வயது மூப்பு காரணமாக நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை. நாளை அவரது வீட்டிற்கே சென்று ஜனாதிபதி முர்மு விருது வழங்குவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது.